அதுக்கு அவரு சொல்ற பதில் கலெக்டர் டிஜி மாற்றினார் மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் கொதிப்படைந்து விடுவார் அப்ப வந்து தவறு செய்யக்கூடிய அதிகாரிகள் அல்லது தவறு செய்திருந்த தனிநபரோ எந்த ஜாதியை சேர்ந்தவங்க கணக்கில் தான் இப்போ நடவடிக்கை எடுக்க முடியுமா இந்த வயசுல இவ்வளவு சின்ன புத்தி அவருக்கு வரலாமா இந்த வயசுல இவ்வளவு சின்ன புத்தி அவருக்கு வரலாமா ஜாதியை சொல்லக்கூடிய அளவுக்கு மிகச்சின் இருபத்தி இரண்டு ஆண்டுகளாக மாஞ்சோலை படுகொலை நிகழ்வின் கரை திமுக மீதுதான் படிந்திருக்கிறது அதை திமுகவும் சுமந்து கொண்டுதான் வந்திருக்கிறது